புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து வட்டக்கிளைகளும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டது. நேற்றைய தினம் நமது மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரி பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டதின் காரணமாக இன்றைய தினம் அந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்த இருக்கின்றோம். மேற்கண்ட ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி தருமாறு ஊட்டாவுடைய இணை பொதுச் செயலாளர் தோழர் சிவஞானம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நான் வழிமொழி.
தோழர்களே, ஜாக்டோ ஜியோனுடைய மாநில ஒருங்கிணைப்பு கூட்டத்தினுடைய முடிவின்படி தமிழகம் முழுவதும் நேற்று இன்று தூத்துக்குடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாலை நேர ஆர்ப்பாட்டத்தில் இங்கு பங்கேற்றிருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் ஜாக்டோ ஜியோவின் சார்பாகவும் தூத்துக்குடி மாவட்ட ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளரின் சார்பாகவும் மியூட்டாவின் சார்பாகவும் போராட்ட வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர், நமக்கான கோரிக்கைகள் ஒன்றும் புதிய கோரிக்கைகளே அல்ல. கடந்த ஆட்சி காலத்தில் இருந்து நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கை தான், பழைய ஓய்வூதியத்தை திரும்ப கொண்டு வர வேண்டும். 2004ஆம் ஆண்டுகளுக்கு பின்னு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நாசகர புதிய ஓய்வூதிய திட்டத்தை மாற்றி பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதனோடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான பலகட்ட கோரிக்கைகள் அதனோடு இணைந்திருக்கின்றது. இந்த கோரிக்கைகள் எல்லாத்தையுமே கடந்த ஆட்சியில நாம போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் போராட்ட களத்திற்கே வந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானது, இது அனைத்தையும் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் செய்து முடிப்போம் என்று கூறியதோடு அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியாகவும் இத்தனை கோரிக்கைகளையும் கொடுத்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் முடிந்து 4.5 ஆண்டுகள் முடிந்த பிறகும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க 99% எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டோம் என்று. மீதம் இருக்கக்கூடிய 1% அனைத்து ஆசிரியர்களுடைய அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளை மீது 1% 100% நிறைவேற்றாமலாக இவர்கள் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இவர் எப்போதுமே ஒரு வார்த்தை சொல்வாரு, நான் சொல்லதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்வேன் என்று.
சொல்லாதான் ரொம்ப செஞ்சிட்டு இருக்காரு. இந்த மக்கள் மீது, இங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர் மீது, அரசு மீதும் சொல்லாத வகையில் பல துன்பங்களை, பல இன்னல்களை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கக்கூடிய அவல நிலையில் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்னுடைய தலைமை உரையில நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கல்விங்கிறது வெறும் ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்டது, மாணவர்கள் சம்பந்தப்பட்டது அல்ல, இந்த சமூகம் சம்பந்தப்பட்டது. சாதாரண விவசாய வீட்டு பிள்ளையும் படிக்கணும், ஏரோப்ளேன் ஓட்டுற வீட்டு பிள்ளையும் படிக்கணும். எல்லாருக்கும் தேவையானது ஒரு கல்வி. அந்த கல்வியை கடைச்சரக்காக்கி விற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடியான சட்டத்தினை இன்று சட்டமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முன்மொழிந்துள்ளது, நிறைவேற்றியுள்ளது. தனியார் பல்கலைக்கழக சட்டம் 2019 கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. எங்கனாலும் தனியார் வந்து ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கிக்கலாம். 100 ஏக்கர் இருந்தா தனியார் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கிக்கலாம், அவங்களே ஃபீஸ் வச்சுக்கலாம், இப்படி எல்லாம் இருந்தது. அந்த பல்கலைக்கழக வரைவு சட்டத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, அரசு நிதி உதவி பெறக்கூடிய கல்லூரிகள் அரசினுடைய நிதியிலே தொடங்க நிதியுதவியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவை. அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிலாந்திரபிஸ்ட் சொல்லக்கூடிய கொடை வள்ளல்கள் அந்த கல்லூரிகளை துவக்கி இருப்பாங்க. இடம் வந்து ஒண்ணு அவங்களுடைய இடமா இருக்கலாம், இல்லைன்னா கவர்மெண்ட் அலிகினேஷன் இடம், புறம்போக்கு இடத்தை கொடுத்திருக்கோம், இல்லைன்னா சால்ட் சொசைட்டிங்கிற மாதிரி, இந்து அறநிலையத்துறைங்கிற மாதிரி ஒவ்வொரு சொசைட்டில இருந்தும் அந்த இடத்தை கொடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி மக்களுடைய சொத்து தான் அது எல்லாமே. அந்த மாதிரி கொடுக்கப்பட்ட அந்த அரசு நிதியுதவி பெறும் கல்லூரிகளை எந்த நிர்வாகமாச்சு தனியார் பல்கலைக்கழகமா மாற்ற நினைத்தால் மாற்றிக்கொள்ளலாம். இதுதான் இன்னைக்கு அமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டம். நம்முடைய தூத்துக்குடி மாநகரத்துக்குள்ளே 2 பல்கலைக்கழகம் வந்துடலாம். வஉசி பல்கலைக்கழகம், காமராஜர் பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகமா மாறுவது நல்லதுதானே அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனால் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தை அத்தனை மக்களிடம் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் போது தனியார் பள்ளிகளிலும் சரி, தனியார் கல்லூரிகளிலும் சரி, நிர்வாகத்தில் வந்து அரசு தலையிடுறது வந்து அவ்வளவு எளிதான காரியமா இல்ல.
இதே முற்றிலுமாக கைவிட்டு போச்சுன்னா என்ன நிலைமைக்கு ஆளாகும்? மாணவர் சேர்க்கை இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இருக்காது, மாணவர் சேர்க்கை தகுதி அடிப்படையில் இருக்காது, ஆசிரியர் நியமனம் அவர்களுடைய இஷ்டத்துக்கு இருக்கும், ஆசிரியருக்கான ஊதியம் அலுவலருக்கான ஊதியம் ஒழுங்காக இருக்காது. இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப பிராங்கா சொல்றேன், மில்லு ஓடல, மில்ல மூடிட்டு இடிச்சிட்டு பிளாட் போட்டுட்டா, காலேஜ் ஓடல, காலேஜை இடிச்சு தரமட்டமாக்கிட்டு பிளாட் போட்டு வித்துட்டு போயிருவோம். எந்த அரசாங்கமும் கேட்க முடியாது. இப்படிப்பட்ட மக்களுக்கு எதிரான, சமூகத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தை தான் சமூக நீதி பேசுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கொண்டு வந்திருக்கிறது. அப்பட்டமாக பேசுகிறார்கள். சமூக நீதிக்கும் மாணவர்கள் பல எந்த நலனிற்கும் எதிராக இந்த சட்டம் இயற்றப்படவில்லை, இது இயற்றப்படாது, அதை நாங்கள் கண்காணிப்போம்னு. யார் நீ எங்க கண்காணிக்க போற? 6 மாசம் இருப்ப, அதுக்கடுத்து நீ இருப்பியா இல்லையா, உன்னைய கண்காணிக்கிறதுக்கு யார் வரப்போறான்னு தெரியல. இப்படியாப்பட்ட சூழலில் இது உயர்கல்வியில், பள்ளி கல்வியில் அதை விட மோசமா இருக்கு. மாநில கல்விக் கொள்கை என்று ஒரு குழுவை அமைத்த உடனே எல்லாரும் நம்ம நினைச்சா என்னமோ பெருசா பண்ணிடுவாங்கன்னு, அதுல பெரிய 75 பக்கம் பள்ளி கல்விக்கு மட்டுமே தான் வெளியிட்டிருக்காங்க. மற்ற எந்த ஒரு இதுவும் வரல. கல்வியில் மட்டுமல்ல, சுகாதாரத்திலிருந்து எல்லா துறைகளிலுமே இந்த அரசாங்கம் மக்களுக்கு எதிராகவும் அலுவலர்களுக்கும் ஊழியர்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை நீங்கள் படித்ததை விட நாங்கள் அதிகமாக படித்திருக்கிறோம். இதற்கு தக்க பதில் சொல்வதற்கான காலம் கனிந்து கொண்டே இருக்கிறது. இனி வரக்கூடிய காலகட்டம் ஒவ்வொன்றும் போராட்ட களமாகவே இருக்கும். இந்த 3 மாத காலமும் நாங்களும் கண் அஞ்ச மாட்டோம், நீங்களும் தூங்க மாட்டீர்கள். உங்களை தூங்க விடாமல் செய்வதுதான் ஜாக்டோ ஜியோனுடைய ஒரே வேலையாக இருக்கும். போராட்ட களத்தில் சந்திப்போம். நீங்கள் அனைவரும் அந்த போராட்ட களத்தில் தொடர்ந்து பங்கு பெற வேண்டும் என்று தலைமையுரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.